அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அர்ஷின் சனா. இனி யாரும் இங்கு அழ வேண்டாம் என்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் நான் இன்றைக்கு மதிப்பீடு செய்ய போகின்றேன். இதை சென்னை புத்தக திருவிழாவில் வாங்கினேன். இது கூட 5 புத்தகத்தையும் வாங்கினேன். பூமியின் நாட்குறிப்புகள் லோகேஷ் பார்த்திபன், கதவை திறங்கள் ஜியோ டாமின் அவர்கள் எழுதியது. பூமியின் குட்டி விண்மீன்கள் ஜியோ டாமின் அவர்கள், என்னம்மா உடம்பு கொதிக்குது ஜியோ டாமின் அவர்கள். இது ஒரு குப்பை கதை ஜியோ டாமின் அவர்கள். இனி யாரும் இங்கே அழ வேண்டாம் ஜியோ டாமின் அவர்கள். பூமியின் நாட்குறிப்புகள் என்ற இந்த புத்தகத்தை தவிர மற்ற எல்லா புத்தகமுமே ஜியோ டாமின் அவர்கள் எழுதியது. இது லோகேஷ் பார்த்திபன் அவர்கள் எழுதிய புத்தகம். இப்பொழுது நான் உங்களுக்கு இனி யாரும் இங்கு அழ வேண்டாம் என்ற இந்த புத்தகத்தை பற்றி நான் உங்களுக்கு மதிப்பீடு செய்ய போகின்றேன். இனி யாரும் இங்கு அழ வேண்டாம் என்ற இந்த புத்தகத்தை எழுதியவர் லோகேஷ் பார்த்திபன் அவர்கள். லோகேஷ் பார்த்திபன் அவர்கள் அருமையாக லோகேஷ் பார்த்திபன் அவர்கள் பூமி பந்தை காப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், நெகிழியை ஒழிக்க வேண்டும், சுற்றுச்சூழலை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல புத்தகங்களை எழுதி வருகிறார். இந்த என்னமா உடம்பு கொதிக்குது என்ற இந்த புத்தகம் ஒரு பூமி பேசுற மாதிரியே, பூமி தன்னுடைய சோகத்தை சொல்ற மாதிரியே அருமையா எழுதியிருக்காரு. இப்பொழுது இனி யாரும் இங்கு அழ வேண்டாம் என்ற புத்தகத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த புத்தகத்தில் ஆரவ் என்கிற ஒரு சிறுவன் இருக்கின்றான். அவன் தன்னுடைய வகுப்பாசிரியரிடம் டைனோசரஸ் எப்படி இருக்கும் என்ற விஷயங்களை கேட்டுக்கொண்டு வருகின்றான். அவனுக்கு சரியான பதில் கிடைக்காதெல்லாம் தூக்கமே வராம தூங்குறான். அப்போ ஒரு இருட்டு இடத்துல ஒருத்தர் நாற்காலியில வராரு. அவருதான் ஸ்டீவன். அவரு ஆரவுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத கேட்டுட்டு தங்கிட்டு இருக்கக்கூடிய நேர கடிகாரத்தை எடுத்து கொடுக்குறாரு. அதுல 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே போயிடலாம், பூமி தோண்டும் போது இருந்த நிலைக்கே போயிடலாம். அவன் போகும்போது அவனுக்கு 24 மணி நேரம் நேரம் கொடுத்துருந்தாங்க. அதுல அவன் மிகவும் தனக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். நமக்கு அவ்வளவு சிந்திக்க திறனே இல்லையே, எப்படி அவ்வளவு எடுத்துக்க முடியும்னு சொல்லும் போது அந்த நேர கடிகாரம் உனக்கு நிறைய சிந்திக்கக்கூடிய அறிவை நான் உனக்கு வளர்த்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ பல நூறு ஆண்டுகள் கடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய மழை பல நூறு கோடி ஆண்டுகளா பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த மழையால தான் உருவானது கடல். அந்த கடல்ல இருந்து செல்கள் உருவாகுது. அதுதான் முதல்ல உருவான உயிரினங்கள். அதுக்கப்புறம் பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு டைனோசரஸ் உருவாகுகின்றன. அது ஒரு பள்ளி வகையை சேர்ந்த மனிதன் பிறக்காமல் இருந்தால் இந்த பூமியை ஆட்சி செய்து இருக்கக்கூடியது பள்ளி வகையான அந்த டைனோசரஸ் தான் என்பது நமக்கு தெரிகிறது. டைனோசரஸ் ஒரு கொடிய விலங்கு என்பதால் பாலூட்டிகள் என்பது அக்காலத்தில் சிறிய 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 பாலூட்டிகள் தான் இருந்தது. ஆனால் பசுவெல்லாம் அப்பொழுது தோன்றவே இல்லை என்பது நமக்கு தெரிகிறது. பாலூட்டிகள் இரவு நேரத்தில் டைனோசரஸ் தூங்கும் பொழுதுதான் வெளியே வந்து தனக்கு குட்டிகளுக்கு பால் ஊட்டி தனக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் என்பது நமக்கு இதில் தெரிகிறது. ஜியோ டாமின் அவர்கள் இதில் நமக்கு தெளிவாக சொல்கின்றார். அப்புறம் பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு மனிதன் உருவாகினார். அதனால் தான் இப்பொழுது பூமி தன்னுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என்பதும் தெரிகிறது. பூமியுடைய உயிரை மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்பதையும் இந்த புத்தகத்தால் ஜியோ டாமின் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள். மனிதன் என்பவன் பூமியுடைய உயிரை எடுத்துக்கொண்டிருக்கின்றான். பூமியை காக்க நாம் பிளாஸ்டிக்கை ஒழிக்க வேண்டும் என்பதையும் ஜியோ டாமின் அவர்கள் சொல்கின்றார். போர்கள், அணு ஆயுதங்கள் என மனிதர்களையே கொல்லக்கூடிய செயல்களை நாம் செய்யக்கூடாது. இது மனிதர்களை கொல்லக்கூடியது பூமியையே கொல்வது போல என்பதையும் ஜியோ டாமின் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஜப்பானில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஆரவ் அதை பார்க்கிறான், கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றான். பின்னர் செய்தியில் வருகிறது, போர் அணு ஆயுதம்னால போர் நடக்கப் போகிறது, அதில் அணு ஆயுதம் வீச்சு, குண்டு வீச்சு, ஏவுகணை ஏவ போகிறது என்று சொல்கிறார்கள். அவன் போர் அணு ஆயுதம் வெடி என்று கதறுகிறான். போர் அணு ஆயுதம் வெடி என்கிறான். உடனே அவங்க அம்மா வந்து, என்னடா போர் அணு ஆயுதம் வெடிங்கிற, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஆரவ் நினைக்கிறான், ஐயோ அதெல்லாம் கனவா அப்படின்னு நினைக்கிறான். ஆனா உண்மையாவே இதெல்லாம் நடந்துகிட்டு தானே இருக்கிறது. அப்புறம் அவங்க அம்மா சொல்றாங்க, ஏ சீக்கிரமா கிளம்புடா, உனக்குதான் இன்னைக்கு ஒரு விழா இருக்குன்னு சொன்னியாச்சே பள்ளிக்கூடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அவனும் வேக வேகமா கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போறான். அப்போ எல்லாருமே தன்னுடைய அன்னைக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதி எல்லாருமே தன்னுடைய கையில புறாவை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவனும் வேகமா படபடத்துட்டு ஓடி போய் அந்த அவர்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய இடத்துல போய் அவனும் நின்று அவங்க கையிலயும் ஒரு புறா இருக்கு, எல்லாருமே அந்த புறாவை சுதந்திரமா பறக்க விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை ஜியோ டாமின் அவர்கள் அருமையாக முடிக்கிறார்கள். இந்த புத்தகம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. படிக்கிறதுக்கும் மிகவும் எளிதாகவும் இருந்தது. அதுவும் இந்த புத்தகத்தில் வரைந்திருந்த படங்களும் அருமையாக இருந்தது. ஒரு சிறிய குழந்தை கூட எளிதாக புரிந்து கொள்ள மாதிரி அருமையாக எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் 46 பக்கங்களை கொண்டது. நன்றி.